Ready sir, ready.
எலிக்காய்ச்சல் எனப்படுவது எலிகளினுடைய சிறுநீரில் காணப்படுகின்ற ஒரு பாக்டீரியா வகையால் ஏற்படக்கூடிய ஒரு காய்ச்சல். அது வந்து மனித உடலில், கால்களில் அல்லது வேறு உடற்பாகங்களிலே ஏதாலும் ஒரு காயங்கள் அல்லது கீறல்கள் இருந்தால் அதன் மூலமாக இந்த பாக்டீரியாக்கள் வந்து தொற்றுதல் அடைந்து இந்த எலிக்காய்ச்சலை உருவாக்கலாம். அந்த வகையில் இந்த எலிக்காய்ச்சலினுடைய அறிகுறிகளாக சாதாரண காய்ச்சலை போலவே ஒரு காய்ச்சலும், அதேவேளை கடுமையான தலையிடி, உடல் நோவு, தசை நோவு, வயிற்று நோவு, அதே போல் சாப்பாட்டுக்கு விருப்பமின்மை, வாந்தி போன்றன காணப்படும், கண் சிவந்து இருக்கும். இந்த எலிக்காய்ச்சலுக்குரிய சிகிச்சைகளை உடனடியாக பெற்றுக்கொள்ளாத சந்தர்ப்பத்தில் எங்களுடைய சிறுநீரகங்கள், இதயம் போன்றவை பாதிப்புக்குள்ளாகும். இந்த எலிக்காய்ச்சல் குறிப்பாக இந்த வயல் நிலங்களிலே வேலை செய்கின்ற மக்கள், அதே போல் இந்த மீன் சந்தைகளிலே வேலை செய்கின்ற மக்களுக்கு மிக அதிகளவிலே தொட்டக்கூடிய ஒரு சாத்தியம் சாதாரண நிலைமைகளில் இருந்தாலும் வெள்ளப்பெருக்கு போன்ற சந்தர்ப்பங்களிலே வெள்ளத்தோடு தொடு தொடுகின்ற அனைவரும் இந்த பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். ஆகவே இந்த எலிக்காய்ச்சல் வராமல் தடுப்பதற்காக டொக்சிசைக்ளின் இருநூறு மில்லிகிராம் மாத்திரையை ஒரு தடவை எடுத்துக்கொண்டால் இந்த பாதிப்புகளிலிருந்து இந்த மக்கள் விடுபட முடியும். அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ள நிலைமை தற்போது படிப்படியாக சீரடைந்து வருகின்றது. இந்த வெள்ளப்பெருக்கு மற்றும் ஆற்று வெள்ளம் ஆகியவற்றினால் பாதிக்கப்பட்ட மக்கள் பதிமூன்று வரையிலான இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருந்தார்கள். அந்த அவர்கள் இப்போது படிப்படியாக தங்களுடைய வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். வெள்ளம் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான ஒரு காரணம் வெள்ளம் வடிந்தோடுகின்ற வாய்க்கால்கள் போன்றவை கழிவுகளால் நிரப்பப்பட்டிருந்தமையாகும். ஆகவே இது தொடர்பில் பொதுமக்கள் எதிர்காலத்தில் விழிப்போடு இருந்து இந்த வெள்ளம் வழிந்தோடுவதற்கான கட்டமைப்புகளை தூய்மையாக வைத்திருக்குமாறு முதலாவதாக நான் கேட்டுக்கொள்வதோடு, இந்த வெள்ள நிலைமை காரணமாக ஏற்படக்கூடிய சுகாதார சம்பந்தமான பாதிப்புகள், அது சம்பந்தமாக எவ்வாறான முன்னெச்சரிக்கைகள் தேவை என்பது தொடர்பில் பார்ப்போமானால், முதலாவதாக எமது டெங்கு. இந்த டெங்கு நோய் வந்து வெள்ள நீரில், அதாவது அசுத்த நீரில் டெங்கு நோயை பரப்புகின்ற இந்த நுளம்புகள் பெருகாது விட்டாலும் அந்த வெள்ள நீரில் அல்லது வெள்ள நீரால் சூழப்பட்ட வீடுகளில் காணப்படுகின்ற கொள்கலன்கள் போன்றவற்றில் இருக்கின்ற தூய நீரில் இந்த டெங்கு நுளம்புகள் பெருகும். அந்த வகையில் அவை கவனிப்பாரற்று இருக்கும் பட்சத்திலே பிரதேசத்திலே டெங்கு நோய் அதிகளவில் பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே பொதுமக்கள் இது தொடர்பாக விழிப்புணர்வாக இருந்து இந்த தூய நீரை சேகரித்து வைத்திருக்கக்கூடிய கொள்கலன்கள், தொட்டிகள் ஆகியவற்றை உடனடியாக துப்புரவு செய்து அல்லது இல்லாதொழித்து இந்த டெங்கு நோயிலிருந்து தம்மை காத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக எலிக்காய்ச்சல், அதாவது இந்த வெள்ள நீரில் நடந்தவர்கள் அல்லது வெள்ள நீரால் சூழப்பட்ட இடங்களில் இருந்தவர்கள் இந்த எலிக்காய்ச்சல் நோயால் பாதிக்கப்படுவதற்குரிய அபாயத்தினுடைய அளவு அதிகமாக இருக்கின்றது. ஆகவே எமது அறிவுறுத்தல்களின்படி இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது வெள்ள நீரில் நடமாடியவர்கள் டொக்சிசைக்ளின் இருநூறு மில்லிகிராம் என்ற மருந்தை எமது சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களிலோ அல்லது வைத்தியசாலைகளிலோ முன்கூட்டியே பெற்றுக்கொள்வதன் மூலம் இந்த எலிக்காய்ச்சல் நோயிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆகவே அனைத்து பொதுமக்களும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வெள்ள நீரில் நடமாட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உட்பட்டவர்கள் இந்த மருந்தை உடனடியாக பெற்றுக்கொள்ளுமாறும் அதிலிருந்து அதன் மூலம் எலிக்காய்ச்சல் நோயிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவதாக, வெள்ள நீரால் நீர்நிலைகள், அதாவது குடிநீரை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிணறுகள் போன்றவை மாசடைந்திருக்கக்கூடும். தற்போது இடம்பெயர்ந்த நிலையங்களிலிருந்து வீடுகளுக்கு திரும்புகின்ற மக்கள் இந்த நீர்நிலைகளை தூய்மை செய்த பின்னரே அவற்றிலிருந்து நீரை பெற்று கொதிக்க வைத்து பருக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சில நேரங்களில் இந்த நீர் நிலைகளை உடனடியாக இறைத்து துப்புரவு செய்ய முடியாத சந்தர்ப்பத்தில் அவர்கள் வேறு தூய்மையான நீரை பெற்றுக்கொள்ளும் மூலங்களிலிருந்து இந்த சிறிது காலத்துக்கு அந்த நீரை பெற்று கொதிக்க வைத்து பருகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இந்த வெள்ள நிலைமை காரணமாக இன்னும் பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது. சிறிய பள்ளங்கள் போன்றவையும் வெள்ளத்தால் நிரம்பியுள்ளது. அதே போல் பாதுகாப்பற்ற கிணறுகள், குளங்கள் என்பனவும் வெள்ளத்தால் நிரம்பியுள்ளது. இவற்றில் மூழ்கி மரணம் அடைவதற்கான சாத்தியங்கள் அதிகம். குறிப்பாக சிறுவர்கள் இந்த வெள்ள நீரில் விளையாடும் நோக்கோடு செல்கின்ற போது அவர்களுக்கு இவ்வாறான அபாயமான நிலைமை ஏற்படலாம். ஆகவே கிராமங்களில் அல்லது உங்கள் பிரதேசங்களில் இவ்வாறான பாதுகாப்பற்ற வெள்ளம் நிரம்பிய நீர்நிலைகள் காணப்பட்டால் அவற்றை சுற்றி அபாய அறிவிப்புகளை வைப்பதன் மூலம் இவ்வாறான அனர்த்தங்களை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். அதே போல் இந்த வெள்ளம் சில வீடுகளினுள் புகுந்ததால் வீடுகளினுடைய சுவர்கள் வந்து ஈரலிப்பாக இருக்கும். ஆகவே அவ்வாறான சுவர்களில் காணப்படுகின்ற மின் செருகிகள் வந்து இலகுவிலே மின் கசியும் தன்மையை கொண்டிருக்கக்கூடும். ஆகவே இவற்றை பயன்படுத்தும் போது மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். அல்லது மின் அதிர்